காந்தியடிகள் இவரது இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பதாகும். இவர் குஜராத் மாநிலத்தில் உள்ள கத்தியவாரில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் பிறந்தார். இவர் தாயின் பெயர் புத்லிபாய், தந்தையின் பெயர் கரம்சந்த் உத்தம்சந்த் என்பதாகும். இவர் ராஜ்கோட் மாகாணத்தில் பிரதம மந்திரியாக பணியாற்றினார். காந்தியடிகள் உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்த பின் தென்னாப்பிரிக்கா சென்று சட்டப்படிப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கினார். மூன்று ஆண்டுகள் அங்கு தங்கி சட்டப்படிப்பை முடித்தார். அங்கு வழக்கறிஞராக பணியாற்றினார். பதிமூன்றாம் வயதில் தன் திருமணத்தை முடித்தார். கஸ்தூரிபாய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பின் ஒரு வழக்குக்காக திரு தென்னாப்பிரிக்கா சென்று இருபத்தொரு ஆண்டுகள் தங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் இந்திய காங்கிரஸில் சேர்ந்தார். காந்தியடிகளின் கல்வி தத்துவம். உண்மை கல்வி என்பது வெறும் ஏட்டுக் கல்வியாக மட்டும் அமையக்கூடாது. பயன் ஆனால் பயனுள்ள உடல் உழைப்பு, செயல்திறன்களில் வளர்ச்சி ஆகியவை ஆகும் என காந்தியடிகள் கருதினார். கல்வி எனப்படுவது குழந்தையின் உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றின் வளர்ச்சியாகும். காந்தியடிகள் கல்வி கோட்பாட்டின்படி கைத்தொழில் கலை திட்டத்தில் முக்கிய இடம் பெற்றது. கைத்தொழில் உற்பத்தி கல்வியின் வழிமுறையாகும். மாணவர்கள் தாய்மொழியிலாக கற்க வேண்டும் என காந்தியடிகள் விரும்பினார். செய்து கற்றல் மற்றும் கற்கும் போதே ஊதியம் பெறுதல் ஆகிய இரண்டின் அடிப்படையில் அமைந்தது கைத்தொழில் உற்பத்தியாகும். குழந்தையின் இயற்கை மற்றும் சூழ்நிலை இரண்டும் கற்றல் முறையை சிறப்பாக்கும். காந்தியடிகள் தாய்மொழி வழி கற்றல் செயல்முறைகள் மூலம் பெறப்படும் அறிவு மற்றும் சமூக அறிவியல் ஆகியவற்றை கலைத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என விரும்பினார். குருட்டு மனப்பாடம் மூலம் கற்றலை விட சுயதொழில் மூலம் பெறும் அனுபவ கற்றல் சிறப்பானதாகும் என்று கூறினார். பின்னர் கோத்தாரி கல்விக் கொள்கையில் இவரது ஆதார கல்வியின் தத்துவம் இடம்பெற்றிருந்தது. காந்தியடிகளின் ஆதார கல்வி திட்டம் வர்தா கல்வி திட்டம் என்று அழைக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உருவான ஆதார கல்வி திட்டத்தின் முக்கிய அம்சங்களாவன: இலவச கட்டாய கல்வி. ஆண் பெண் ஆகிய இரு பாலருக்கும் ஆறு வயது முதல் பதினான்கு வயது வரை இலவச கல்வி கட்டாய கல்வி அளிக்கப்பட வேண்டும். அதுவும் ஆரம்ப பள்ளி கல்வி அனைவருக்கும் அவசியமான ஒன்றாகும். கல்வி ஒருவரின் பிறப்புரிமை. இந்தியா ஒரு ஏழை நாடு. ஆகவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தரமான கல்விக்காக பணம் செலவழிப்பது இயலாத காரியமாகும். கிராமம் உயர நாடு உயரும்.
ஆதார கல்விக்கு மையமாக ஒரு கைத்தொழில். ஆதார கல்வி முறையின் முதுகெலும்பாக இருப்பது கைத்தொழில் ஆகும். ஒரு கைத்தொழில் அடிப்படையாகவும் மையமாகவும் கொண்ட கல்வி அமைப்பு தேவை என காந்தியடிகள் வலியுறுத்தினார். கலை திட்டம் செயலுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றது. இச்செயலுக்கு நூல் நூற்றல், நெய்தல், மரவேலை, விவசாயம் போன்ற தொழில்கள் கல்வி திட்டத்தில் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். இத்தகைய கைத்தொழிலானது குழந்தைகளை உருவாக்குவதற்கு மட்டுமின்றி சுய கல்வியை உருவாக்குவதற்கும் உறுதுணையாக இருக்கிறது. இந்த கல்வியானது வேலையில்லா திண்டாட்டத்திற்கு எதிராக பாதுகாப்பு போன்றது என்று காந்தியடிகள் கூறுகிறார். எந்த ஒரு கல்வி திட்டமும் சில குறைபாடுகளை கொண்டிருக்கும். அதன்படி காந்தியின் ஆதார கல்வி திட்டத்தின் குறைபாடு என்னவென்றால், இது கைவேலையை மையமாக கொண்டதை தவிர குழந்தைகளை மையமாக கொண்டதல்ல. இக்கல்வி திட்டம் பொருளாதார ரீதியாக திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லை. ஏழு முதல் பதினான்கு வரையிலான பருவம் குழந்தைகளுக்கு தொழிற்பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கு பொருத்தமானதாக இல்லை. இக்கல்வி திட்டம் தனியாள் வேற்றுமையை புறக்கணிக்கிறது. சுய சார்பான கல்வி. கல்வி என்பது பயிலும் மாணவருக்கு தன் நிறைவை தர வேண்டும். சுய சார்பான கல்வி ஒருவனுக்கு எதிர்காலத்தில் சுய சார்புடையதாக இருக்க வேண்டும். தாய்மொழியானது மற்ற தொழில்களை விட எளிதானது மற்றும் சிறப்பானது. அகிம்சை. எங்கு தனி மனித சுதந்திரம் சமூக நலனுக்காக செயல்படுகிறதோ அங்கு அகிம்சை சமுதாயம் உருவாகிறது காந்தியடிகள் வலியுறுத்தினார். குடிமை பண்புகள். மாணவர்கள் உண்மையான வாழ் சூழ்நிலை வாயிலாக கற்றுக்கொள்கிறார்கள். இதன் மூலம் ஒரு சிறந்த குடிமகனாக வளர்வதற்கு ஒரு அடித்தளமாக ஆதார கல்வி திட்டம் அமைகிறது. தாங்களே தங்களை உயர்த்தி கொள்ளவும் சமூக பணி செய்யவும் தயார்படுத்திக் கொள்கிறார்கள். கூட்டுறவு சமூகம். ஆதார கல்வி திட்ட பள்ளியில் கூட்டுறவு சமூகம் இருக்கிறது. இங்கு குழந்தைகள் உற்பத்தி வேலைகளையும் கை வேலைகளையும் செய்யும்போது கூட்டுறவுடன் சமூகத்தில் வாழ தங்களை வளர்த்து கொள்கிறார்கள். செய்து கற்றல். ஆதார கல்வி முறையானது செய்து கற்றல் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆதார கல்வி முறையில் கலை திட்டத்தில் மாணவர்களின் ஆளுமை வளர்ச்சிக்கு உதவும் வகையில் பாடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பாட புத்தகங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றார்.
ஆதார கல்வி திட்டம் கற்பித்தல் முறைகள். ஆதார கல்வி கற்பித்தல் முறையில் ஒரு நுட்பமாகும். காந்தியடிகள் கீழ்காணும் கற்பித்தல் முறைகளை சிபாரிசு செய்கிறார். தாய்மொழியே கற்பித்தல் வழிமுறையாகும். எல்லா கல்விக்கும் உற்பத்தி கைத்தொழில் அடிப்படையாக அமைகிறது. ஆக்கத்திறன் மற்றும் உற்பத்தி திறன் மூலம் கற்பித்தல், செய்து கற்றல், வாழ்ந்து கற்றல், தொண்டு, ஈடுபாடு, சுய அனுபவம் இவற்றின் மூலம் கற்றல், தொடர்புபடுத்தி கற்பித்தல், விரிவுரை, வினாவுதல், கலந்தாலோசித்தல் போன்ற கற்பித்தல் முறைகள். ஜாகிர் ஹுசேன் கல்விக்குழு காந்தியடிகளின் கல் கற்பித்தல் முறைகள் கூட்டுறவு, துல்லியம், ஈடுபாடு, கடமை ஆகியவை கற்றலில் உள்ளது என்று கூறுகிறது. மேலும் இக்குழு கூறியதாவது: ஒழுக்கம், மனம், சிந்தனை, உணர்வு மற்றும் செயல் ஆகியவற்றில் கட்டுப்பாடு அவசியம் என கூறுகிறார். ஒழுக்கம் சுய செயல்பாட்டினால் தோன்றுவதாகும். சுய கட்டுப்பாடு என்பது சுய ஒழுக்கம் என்பதாகும். ஆசிரியர். காந்தியடிகள் தனக்கு தானே ஒரு ஆசிரியராக விளங்கினார். சரியான ஆசிரியர்கள் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கல்வியறிவே இல்லாத மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என விரும்பினார். ஆசிரியர்கள் சிறந்த பயிற்சி, ஆழ்ந்த புலமை, அன்பு, இன்பம், ஊக்கம், அர்ப்பணிப்பு, நன்னடத்தை, தேசிய உணர்வு ஆகிய நற்பண்புகளை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் என்பது பரிசோதனை செய்வதற்கும் கண்டுபிடிப்பதற்கும் ஆராய்வதற்கும் உரிய சிறந்த இடமாகும். பள்ளி என்பது உடல், அறிவு, சமூக நீதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிகளுக்கான மையமாகும். காந்தியடிகள் தமது கல்வி கருத்துக்களை செயல்படுத்துவதற்கு சேவா கிராமத்தில் பரிசோதித்து பார்த்தார். இங்கிருந்துதான் இவரது கல்வி கருத்துக்கள் முதிர்வு பெற்று தேசிய கல்வி திட்டமாக உருப்பெற்றன.